இந்திய தேர்தல் ஆணையமானது தற்பொழுது நாடு முழுவதுமே, குறிப்பாக எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் உள்ளிட்டு இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள்னு சொல்லப்படக்கூடிய எஸ் ஐ ஆர் மேற்கொண்டுட்டு வருது. இந்த பணி அப்படின்றது அடுத்த ஆண்டு நடைபெறத்துக்காக இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களை கருத்துல கொண்டு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறதாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா இந்த நடவடிக்கைக்கு எதிராக தான் எதிர்கட்சிகள், குறிப்பாக எடுத்துக்கிட்டோம்னா மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் உடைய தலைவருமாக இருக்கக்கூடிய MamataBanerjee அவர்கள் கடுமையான சில எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதாவது கொல்கத்தாவில நடைபெற்றிருந்த பேரணி ஒண்ணுல பேசியிருக்கக்கூடிய அவரு, தேசிய தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறதாகவும் இந்த சிறப்பு திருத்த நடவடிக்கை மூலமா உண்மையான வாக்காளர்கள் எல்லாம் நீக்கிட்டு தேர்தல் முடிவுகளை மாற்றத்துக்காக பாஜக சூழ்ச்சி செய்யறதாகவும் நேரடியாகவே தன்னுடைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாங்க. MamataBanerjee அவர்களுடைய பேச்சானது மேற்கு வங்கத்துல மட்டும் இல்லாம தேசிய அளவுலையுமே ஒரு பெரிய அளவுக்கான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கைன்னு சொல்லப்படக்கூடிய எஸ் ஐ ஆர் பொதுவாகவே வந்து வாக்காளர் பட்டியலை சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வழக்கமான பணியாக தான் இருக்கு. ஆனா இந்த குறுகிய கால திருத்த இயக்கத்துடைய நோக்கம் பத்தி எதிர்கட்சிகள் கடுமையாகவே சந்தேகங்களை எழுப்பிட்டு இருக்கிறாங்க. பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அங்க நடந்த எஸ் ஐ ஆர் பணியில சுமார் அறுபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் இப்போ வந்து எழுந்திருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா வாக்காளர்களையும் நீக்கிட்டுட்டு தேர்தல்ல வெற்றி பெறத்துக்காக தான் இந்த செயல்பாடு வந்து திட்டமிட்டு வலுப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அதே போல தற்பொழுது தமிழ்நாட்டுல திமுக மற்றும் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளும் மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுமே இந்த எஸ் ஐ ஆர் நடவடிக்கையை தங்களுடைய மாநிலங்கள் உரிமைகளையும் ஜனநாயகத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய தாக்குதலாகவும் கருதி போராடிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மேலும் மேற்கு வங்கத்துடைய பர்கானா மாவட்டத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான பேரணியில பேசியிருந்த MamataBanerjee அவர்கள் பாஜகவுக்கு எதிராக மிகவுமே கடுமையான சில எச்சரிக்கையுமே விடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, பாஜகவானது தன் மேலையோ இல்ல தன்னுடைய மக்கள் மேலையோ குறி வச்சு தாக்குதலை நடத்தினாங்கன்னா நான் வந்து ஒட்டுமொத்த தேசத்தையுமே உழுக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு உசூலுரையே கொடுத்திருக்கிறாங்க. அதாவது தன்னுடைய மக்களையும் வாக்காளர்களுடைய உரிமையுமே வந்துட்டு பாதுகாக்கிறதுக்கு உறுதி பூண்டு இருக்கக்கூடிய MamataBanerjee அவர்கள் பாஜகவுடைய எந்த ஒரு சதித்திட்டத்தையும் தான் முறியடிப்பேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமா நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திச்சு இந்த சிக்கலை விளக்குறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு தங்களுக்கு மோசமான ஒரு ஆண்டாக இருக்கும்னு உங்களால ஆட்சியை தக்க வச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லி பாஜகவுக்கு நேரடியான ஒரு எச்சரிக்கையே கொடுத்திருக்கிறாங்க MamataBanerjee அவர்கள். மேலும் தேர்தல் ஆணையத்துடைய இந்த செயல்பாடுகளை MamataBanerjee நேரடியாகவே கண்டிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க.
அதாவது தேர்தல் ஆணையத்துடைய வேலை அப்படின்ற விஷயமானது நடுநிலைமையாக இருக்கிறது தான், பாஜகவுடைய கமிஷனாக இருக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறாங்க. அதாவது உண்மையான வாக்காளர்களை நீக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்ல அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருக்கக்கூடிய MamataBanerjee அவர்கள், அதோட வாக்காளர் பட்டியலை பாஜக தங்களுடைய கட்சி அலுவலகத்திலிருந்தே திருத்துறாங்கன்னு, தேர்தல் ஆணையம் அதுக்கு ஆதரவா செயல்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டிருக்கு. இது தேர்தல் ஆணையம் ஒரு அரசியல் அமைப்பாக மட்டும் செயல்படாம ஆளுங்கட்சியுடைய அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு கருவியாக மாறிடுச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு தேசிய அளவிலான கேள்வியே எழுப்பியிருக்கிறதாக இருக்கு. இதை தொடர்ந்தே வந்து MamataBanerjee அவர்கள் இந்த எஸ் ஐ ஆர் பணிகளுடைய கால அவகாசம் பத்தின நடைமுறை சிக்கலையுமே எழுப்பி கூறியிருக்கிறாங்க. அதாவது பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளுடைய இந்த பணிகள் அப்படின்ற விஷயமானது நடத்தி முடிக்கிறதுக்கு சராசரியா மூன்று ஆண்டுகள் வரைக்கும் ஆகும்னு, ஆனா இப்போ இதை வந்து சில மாதங்களுக்குள்ள, குறிப்பாக அதாவது ரெண்டு மாத காலங்களுக்குள்ள எப்படி செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வியுமே வைக்கப்பட்டிருக்கு. அதாவது மிக குறுகிய காலத்துல செய்யக்கூடிய இந்த பணி அப்படின்றது முழுக்க முழுக்கவே அதிக அளவுல தவறான சில தரவுகளுடைய அடிப்படையில மேற்கொள்ளப்படுறதாக இருக்கணும். இந்த வாக்காளர் பட்டியலில் வெளியாகக்கூடிய தரவுகள் வந்து மிகப்பெரிய ஒரு பேரழிவாக இருக்கும்னு வந்து MamataBanerjee அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவதாக முறையாக இல்லாம அவசரமாக செய்யப்படக்கூடிய இந்த நீக்க பணிகள் அப்படின்ற விஷயம் தேர்தல் முறையில நம்பகத்தன்மையையும் அதோடைய முடிவுகள்ல கேள்விக்குமே வந்துட்டு உள்ளாக்கப்படும் அப்படின்றதுதான் இங்க தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த இடத்துல மம்தா அவங்களுடைய முக்கிய கவலை அப்படின்னு சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, உண்மையாகவும் தகுதியாகவும் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எல்லாத்தையும் இலக்கு வச்சு நீக்கப்படுறதாக இருக்கு அப்படின்றதுதான். அதாவது தகுதியாக இருக்கக்கூடிய வாக்காளர் ஒருத்தருடைய பேரை நீக்கக்கூடிய அதிகாரம் அப்படின்றது தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி உறுதியாக கூறியிருக்கிறாங்க. ஆனா இங்க வந்துட்டு முன்னெல்லாம் மக்கள் வந்துட்டு யாரு ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு வாக்களிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பாஜகவுடைய இந்த சூழ்ச்சியால அரசு யார வாக்களிக்கணும் அப்படின்றத வந்துட்டு முடிவு செய்யறதுக்கான ஒரு நிலை தான் இப்ப உருவாகி இருக்கு. இது மிகவுமே கவலையை கொடுத்திருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போலதான் இந்த ஆதார் கார்டு, பான் கார்டு, அதே போல பேங்க்ல இருக்கக்கூடிய நமக்கு டாக்குமெண்ட்ஸ் இப்படி இருக்கு, எந்த ஒரு விஷயங்களுக்குமே இப்போ மதிப்பு இல்லை அப்படின்னும் பாஜக என்ன சொல்லுதோ அதுபடிதான் இங்க எல்லாமே நடக்குது அப்படின்றதும் இங்க வைக்கப்படுற குற்றச்சாட்டாக இருக்கு. இது ஜனநாயகத்துடைய வாக்காளர்களுடைய இறையாண்மையை பறிக்கிறதுக்கான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. இதே போலவே இதை தொடர்ந்து வந்து சிறப்பு திருத்த பணிகளை பத்தி பேசியிருக்கக்கூடிய மம்தா குடியுரிமை திருத்த சட்டம்னு சொல்லப்படக்கூடிய சிஏஏ பற்றியுமே வந்துட்டு விவாதங்களை எழுப்பி இருக்கிறாங்க. அதாவது தேர்தல்கள் நெருங்கி வந்துட்டு இருக்கக்கூடியதால பாஜக திடீர்னு இந்த சிஏஏ பற்றி பேசிட்டும் இருக்கிறாங்கன்னு சொல்லி மதத்துடைய அடிப்படையில படிவங்களை வந்துட்டு விநியோகிக்கப்படுறதாகவும் அவங்க வந்து குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. மேலும் இந்த சிஏவுக்கு வந்துட்டு யாருமே சமூக ஊடக தகவல் எதையும் பார்த்துட்டு விண்ணப்பிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து எச்சரிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சிஏவுக்கு வந்துட்டு விண்ணப்பிச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய வாக்குரிமை கூட பறி போகலாம் அப்படின்னும் மக்கள் யோசிச்சு இங்க வந்து செயல்படணும் அப்படின்ற விஷயத்தையுமே இதன் மூலமாக வலியுறுத்தி இருக்கிறாங்க. இங்க இந்த விஷயமானது அதாவது வாக்காளர் நீக்கம் மற்றும் குடியுரிமை சட்டங்கள் ரெண்டையுமே ஒண்ணு இணைச்சு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறி வச்சு அரசியல் செய்யப்படுறதாகவுமே வந்துட்டு இந்த இடத்துல மம்தா அவர்கள் வாதிட்டு இருக்கிறாங்க. மேலும் MamataBanerjee அவர்கள் தன்னுடைய பேச்சின் போது வந்து அரசியல் சட்டத்தை தன்னுடைய துணையாக எடுத்துக்கிட்டு பாஜகவுடைய செயல்பாடுகளையும் விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அம்பேத்கர் கஷ்டப்பட்டு தான் இந்த அரசியல் அமைப்பை உருவாக்குனாருன்றதை நீங்க மறந்துடாதீங்க. நம்முடைய அரசியல் அமைப்பு அப்படின்ற விஷயம் எல்லா மதங்களுடைய நல்லிணக்கத்தையும் வலியுறுத்தி இருக்கிற ஒரு விஷயமாக இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டுட்டு, ஆனா இங்க வந்து பாஜகவுடைய நடவடிக்கைகள் அப்படின்றது மக்களை வந்து துன்புறுத்துறதாகவும் தர்மம்னு சொல்லி ஒரு அதர்மத்தை செய்யறதாகவும் இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. ஆக இப்போ இந்த விஷயமானது பாஜகவுடைய இந்துத்துவ அரசியலுக்கு எதிரான அரசியல் சாசன விழுமிகளை அடிப்படையாக கொண்டு ஒரு தத்துவார்த்த மோதலையே வந்து உருவாக்கி இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்கக்கூடியதாக இருக்கு. மேலும் MamataBanerjee அவர்கள் தன்னுடைய பேச்சின் மூலமாக பாஜக வந்து மேற்கு வங்கத்தை வீழ்த்த நினைக்கிறதாகவும் வங்க மொழியை வீழ்த்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. இது வந்து மேற்கு வங்கத்துடைய கலாச்சாரம் அதோட அரசியல் அடையாளத்து மேல வைக்கக்கூடிய தாக்குதலாகவும் பார்க்கப்படுது. அதாவது தன்னுடைய பலம் வந்து மேற்கு வங்க வாக்காளர்களுடைய உரிமையை வந்து பாதுகாக்கத்துல இருக்கு அப்படின்னு வந்து உறுதியாக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டு அதனால வந்து தன்னை வந்து தோற்கடிக்க பாக்குறாங்க அப்படின்னுமே இங்க வந்து மம்தா அவர்கள் ஒரு விஷயத்த முன் வச்சிருக்கிறாங்க. அதே போல தன்னால நேரடியாக மோதி வெல்ல முடியாதுன்னு தான் பாஜக வந்து தேர்தல் ஆணையத்து மூலமா இந்த சூழ்ச்சியை வந்து செய்யறதாகவுமே வந்து MamataBanerjee அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இங்க வந்து மேற்கு வங்கத்துல பாஜகவுடைய முயற்சி வந்து வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய MamataBanerjee அவர்கள் இன்னுமே ஒரு படி மேல போய் பாஜகவுக்கு ஒரு சவாலையுமே இந்த இடத்துல விடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, தன்னை தோற்கடிக்கிறதுக்காக பாஜக நினைச்சாங்க அப்படின்னா மோடியுடைய சொந்த மாநிலமா இருக்கக்கூடிய குஜராத்ல பாஜக வந்து தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறாங்க. அதாவது இப்போ இந்த விஷயமானது வந்து மேற்கு வங்கத்துல இனி பாஜகவுடைய செயல்பாடுகள் வந்து தேசிய அவ அளவுலயே வந்துட்டு கவனம் பெறும் அப்படின்னும் இது வந்து ஆளும் கட்சிக்கு எதிராக திரும்பும் அப்படின்னும் அவங்களுடைய நம்பிக்கையை காட்டுறதாக இருக்கு. அதே போல தன்னை வந்து இந்த அரசியல் ரீதியான சவால் அப்படின்ற விஷயம் வந்து மேற்கு வங்க அரசியல்ல பெரிய விவாதமாகவும் மாறி இருக்கு. மேலும் இந்த எஸ்ஐஆர் இயக்கத்துடைய உண்மையான நோக்கம் அப்படின்ற விஷயமானது வெறும் ஒரு வாக்காளர் பட்டியலை வந்து சரி செய்யறதாக இல்லாம இதுக்கு முற்றிலுமே மாறாக அரசியல் ரீதியாக வந்து பலவீனமான பிரிவினரை தனிமைத்துவப்படுத்துறது தான் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து கருத்துகள் வந்து பதிவு செய்யப்பட்டு இருக்கு. அதாவது முறையான ஆவணங்களோ முறையான ஆவணங்களோ இல்ல அதிகாரப்பூர்வ தகவல் தொடர்பு அப்படின்றதோ இல்ல குறிப்பாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கக்கூடிய நிலை அப்படின்றதும் இந்த சிறப்பு தீவிர பணி அப்படின்ற விஷயம் எதிர்கட்சிகளுடைய வாக்கு வங்கிகளை இலக்காக வச்சு நீக்கிறதுக்கு ஒரு கருவியாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய கவலை தேசிய அளவிலேயே வந்துட்டு நிலவிட்டு இருக்கு. இது இந்தியாவுடைய பல கட்சி ஜனநாயக அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு கடுமையான அச்சுறுத்தலாகவும் இந்த இடத்துல பார்க்கப்படுது. மேலும் MamataBanerjee அவர்கள் தான் விடுத்திருக்கக்கூடிய இந்த எச்சரிக்கையை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக தான் அவங்களுடைய பேச்சின் போது தன்னுடைய போராட்ட திட்டத்தையுமே வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமா நாடு முழுவதுமே வீதியில இறங்கி முழு தேசத்தையும் முழுக்குவேன்னு சொல்லி மக்களை சந்திச்சு இந்த சிக்கலை விளக்க வேண்டும் வந்துட்டு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது வந்து மேற்கு வங்கத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த நடவடிக்கைக்கு தேசிய அளவுல மக்கள் இயக்கமாக மாற்றக்கூடிய ஒரு யுக்தியாக தான் இந்த இடத்துல இது வந்து பார்க்கப்படுது. அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு பலமான எதிர்கட்சி தலைவராக தன்னை நிலைப்படுத்திக் கொள்றதுக்காக அவங்க எடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு அரசியல் நடவடிக்கையாகவுமே இது வந்து அமைஞ்சிருக்கு. இறுதியாக மம்தா பானர்ஜியுடைய நேரடியான தாக்குதல்கள் அப்படின்றது தேர்தல் ஆணையத்துடைய சுதந்திரம் மற்றும் நடுநிலைத்தன்மை பத்தின ஒரு முக்கிய விஷயத்தை தேசிய அளவுல விவாதத்தை தூண்டி இருக்கிறதாகவும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அதே போல இப்ப சமீபத்துல உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் எல்லாத்தையும் மீறி தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய ஒரு குழுவுல தலைமை நீதிபதிக்கு பதிலாக மத்திய அமைச்சரை வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறது குறிச்சிருக்கக்கூடிய விவாதங்கள் அப்படின்றது இப்ப நிலவிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ElectionCommission ஆனது ஒரு நடுநிலை அமைப்பாக செயல்படுதா அப்படின்ற சந்தேகம் இப்ப நமக்கு வலுத்துட்டே இருக்கு. இதனால இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ElectionCommission வெளிப்படையாக பதில் அளிக்கிறதும் ஜனநாயகத்துடைய நம்பகத்தன்மையை மீட்டெடுக்க இது இன்றியமையாததாக இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.